இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் பதிமூன்றாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் பதுவை புனிதர் அந்தோனியார் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பதுவை புனிதர் அந்தோனியார்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். பெர்னாண்டோ மார்டின்ஸ் தி ஃபுல்ஹோஸ் என்னும் இயற்பெயர் கொண்ட பதுவை புனிதர் அந்தோனியார் போர்ச்சுகீசிய கத்தோலிக்க குருவும் பிரான்சிஸ்கன் சபை துறவியும் ஆவார். இவர் லிஸ்பன் நகரில் பிறந்தாலும் பதுவைப்பதியர் என்றே அழைக்கப்படுகிறார். இதற்கு காரணம் இத்தாலி நாட்டில் உள்ள பதுவை நகரில்தான் இவர் தமது கடைசி நாட்களை கழித்துள்ளார். அவர் மரித்ததும் அடக்கம் செய்யப்பட்டதும் அங்குதான். ஆகவேதான் பதுவைப்பதியர் என அழைக்கப்படுகிறார். ஐரோப்பாவில் உள்ள போர்ச்சுகல் நாட்டின் தலைநகரான லிஸ்பன் மாநகரிலே கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் பிறந்தார். ஊர் உறவினரை விட்டு விலகி இருப்பதை நலம் என்று உணர்ந்த பெர்னாண்டோ தனது விருப்பத்திற்கு இணங்க அப்போதைய போர்ச்சுகலின் தலைநகரான கோயிம்பிரா எனும் நகருக்கு சென்று புனித அகுஸ்தின் துறவற சபையில் சேர்ந்து குருத்துவ கல்வியை பயின்றார். ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இருபத்தி நான்காம் வயதில் குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். மொரோக்காவில் வேத சாட்சிகளாக மரித்த ஐந்து பிரான்சிஸ்கன் சபையோரின் திருப்பண்டம் ஆயிரத்தி இருநூத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் கொண்டு வரப்பட்டது. இதை பற்றி சிந்தித்த பெர்னாண்டோ தாமும் அவ்வாறே கிறிஸ்துவுக்காக வேத சாட்சியாக வேண்டும் என்று தனியா தாகம் கொண்டார். எனவே கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புனித அகுஸ்தின் சபையை விட்டு விலகி பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்த போதுதான் பெர்னாண்டோ என்ற பெயரை மாற்றி அந்தோனியார் என்ற புதிய பெயர் பெற்றுக்கொண்டார். சிறிது காலம் ஆப்பிரிக்காவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு போதிக்கச் சென்றார். உடல்நிலை சரியில்லாததால் மீண்டும் இத்தாலிக்கே திரும்பினார். போர்லி என்னுமிடத்தில் அதிபரின் வேண்டுகோளுக்கு இணங்க அங்குள்ள பேராலயத்தில் மறையுரையாற்றினார். அன்று முதல் அந்தோனியார் புகழ்பெற்ற பிரசங்கியானார். அதன் பின் பதுவை நகரில் திருமறை சார்ந்த பணி செய்து மறையுரையாற்றினார். அவரின் மறையுரையை கேட்க ஆலயங்களில் இடம் கொள்ளவில்லை. கிறிஸ்தவ கோட்பாடுகளை விளக்கியும் அந்த நாட்களில் நிலவிய தப்பறை கொள்கைகளை எதிர்த்தும் ஆணித்தரமாக போதித்தார். அந்தோனியாரின் அதிசய பண்புகள் மற்றும் அவர் புரிந்த புதுமைகள் பற்றி பல நிகழ்வுகள் உள்ளன.
புனைவுகளை நீக்கிவிட்டு வரலாற்று நிகழ்வுகளை மட்டும் பார்த்தாலும் புனித அந்தோனியார் எண்ணற்ற புதுமைகள் செய்தார் என்பது உண்மையே என்று அவரது அதிகாரப்பூர்வமான வரலாறு கூறுகிறது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பல ஊர்களில் மறையுரை ஆற்றியதாலும் கடும் தவ முயற்சிகளாலும் நோய்வாய்ப்பட்டார். அதே ஆண்டில் ஜூன் மாதம் பதிமூன்றாம் நாள் இறுதி திருவருட்சாதனத்தை பெற்ற பின் இறந்தார். அப்போது அவருக்கு வயது முப்பத்தி ஐந்து. அதன் பின் முன்னூத்தி முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின் அவருடைய கல்லறையானது தோண்டப்பட்ட போது அவருடைய நாக்கு மட்டும் அழியாமல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நாக்கு இன்றும் பதுவை நகர் கோவிலில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்தோனியார் இறந்து ஓராண்டு நிறைவதற்கு முன்பே அவர் புனிதர் என்று திருச்சபையால் அறிவிக்கப்பட்டார். இவ்வாறு பல அற்புதங்களை செய்து இறை நற்செய்தியை தனது வாழ்வாக்கி பல மக்களுக்கு பறைசாற்றி கோடி அற்புத புனிதர் அந்தோனியார் என்ற மாபெரும் பெயருக்கு பேர் போனவரான இவரை கொண்டாடும் நாம் இவரை போல் நற்செய்தியை வாழ்வாக்கி பிறருக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.